இந்தியர்களை நம்பி உலக சந்தைகள் காத்திருக்கின்றன. தரமான பொருட்களை தயாரியுங்கள், இந்த தரணியை வெல்ல தயாராகுங்கள் என பிரதமர் திரு narendra modi அவர்கள் புதிய தொழில் முனைவோருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். தரமான பொருட்களை தயாரித்தல், அவற்றை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள செய்தல் ஆகியவை குறித்து பிரதமர் திரு narendra modi அவர்கள் சமீபத்தில் தனது சிந்தனைகளாக லிங்க்டின் தளத்தில் வெளியிட்ட கருத்துக்கள் இவை. திறனின் திறமைகளின் மையமாக இந்தியா உள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வெற்றி நமது இளைஞர்கள் புதுமைகளை படைப்பதற்கான மிகப்பெரிய ஆவலை காட்டுகிறது. புதிய பொருட்களும் சேவைகளும் துரிதமாக உருவாக்கப்படுகின்றன. உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் மிகப்பெரிய சந்தை காத்துக் கொண்டிருக்கின்றது. விலை குறைவான, நீடித்து உழைக்கக்கூடிய பயன்பாடுமிக்க பொருட்களை உலகம் விரும்புகிறது. அளவு, தரம் ஆகிய இரண்டு குறிக்கோள்களின் அடிப்படையில் தற்சார்பு இந்தியா கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதிகமாக உற்பத்தி செய்ய நாம் விரும்புகிறோம். அதே சமயம் சிறந்த தரத்திலான பொருட்களை தயாரிக்கவும் நாம் விரும்புகிறோம். உலக சந்தைகளை வெறும் பொருட்களால் மட்டுமே நிரப்ப இந்தியா விரும்பவில்லை. இந்திய பொருட்கள் உலகம் முழுவதும் உள்ள மக்களின் மனங்களை வெல்ல வேண்டும் என்பதே நமது விருப்பம். இந்தியாவில் நாம் உற்பத்தி செய்யும் போது சர்வதேச தேவையை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் சர்வதேச ஒப்புதலையும் பெற நாம் விரும்புகிறோம். நீங்கள் உருவாக்கும் எந்த ஒரு பொருளிலும் சேவையிலும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். இது குறித்த அதிக விழிப்புணர்வு தொழில்துறை தலைவர்கள், வர்த்தக பிரதிநிதிகள், ஸ்டார்ட் அப் துறையின் இளைஞர்கள், பணியாளர்களிடையே ஏற்கனவே இருப்பதை அவர்களுடனான உரையாடல்களின் போது என்னால் காண முடிகின்றது. உலகமே நம்பும் நாடாக இந்தியா திகழ்கிறது. நமது மக்களின் திறனுடனும் நாட்டின் நம்பகத்தன்மையுடனும் உயர் தரத்திலான இந்திய பொருட்கள் அதிக தூரங்களை சென்று அடையும். சர்வதேச வளத்தை பெருக்கும் சக்தியான தற்சார்பு இந்தியாவின் அடிப்படை கூறுகளுக்கு உண்மையான மரியாதை இது இருக்கும். எனவே தரத்துடன் பொருட்களை தயாரியுங்கள், இந்த தரணியை வெல்ல தயாராகுங்கள் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார்.